ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் என்னோட இன்ஸ்டாகிராம் டிஎம்ல வந்துச்சு. ஆக்சுவலாக நான் ரொம்ப ஆக்டிவாக இல்லாததுனால இப்போ தான் நான் வந்து அதை செக் பண்ணி பார்த்தேன். Prime time serial HERO வந்து சீரியல்லேருந்து குவிட் ஆகிறாரா அப்படின்னு சொல்லி. என்ன சீரியல் ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நெஞ்சத்தை கில்லாதே கரண்ட்டாக செவன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இந்த பேர் வந்து அஹ், ரொம்பவே க்ளோஸ் டு the heart தான் சொல்லுவோம். அவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு ஆன் ஸ்க்ரீனில் கௌதம் அண்ட் மது பேர். இதில் கௌதமா ஜெய் ஆகாஷ் சார் வந்து அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நமக்கு கொஞ்சம் கூட அந்த டிசப்பாயின்மெண்ட் வரல. Because original வெர்ஷனுக்கும் நம்ம ரீமேக் வெர்ஷனான நெஞ்சத்தை கில்லாதேக்கும் ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டான மேட்சாக இருந்துச்சு. பட் சடனாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, ஜெய் ஆகாஷ் சார் சீரியல்ல இருந்து போயிட்டு ஆகிட்டாங்களா சிஸ்டர், ப்ளீஸ் கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்குமே வந்து இன்னைக்கு தான் இந்த டவுட்டே வந்திருக்கு நீங்களாம் கேட்ட பிறகு. ஏன்னா ரொம்ப நாளாகவே சீரியலில் ஹீரோவை காட்டாம தான் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ராக்கை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபேஸை கூட கிளியராக காட்டாமல் அவருடைய சீன் வந்து டெலகாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கொஞ்ச நாளாக வந்து எபிசோட் பார்க்கல, ரெகுலராக பார்த்துட்டு இருந்தேன். ஃபியூ எபிசோட்ஸ் மட்டும் தான் நான் பார்க்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க பொங்கல் விஷஸ் தெரிவிச்சு ஒரு வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் கூட அது ரிலேட்டடாக ஏதாவது போஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஸோ ஒருவேளை ஆ மேபி ஜெய் ஆகாஷ் அவர்கள் குவிட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா நான் இப்போ தான் கேட்டிருக்கேன். ஒன்ஸ் அப்டேட் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி ஜீல சந்தியா ராகம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதோட ஹீரோவே வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த ஹீரோவே வந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாக ஹீரோ இல்லாமல் தான் சீரியலை மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து நெஞ்சத்தை கில்லாதே அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்கு. அதுலேயும் ஹீரோ வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பக்குன்னு இருக்கு. பார்க்கலாம். அப் அஃபிஷியல் அப்டேட் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ தான் நான் கேட்டிருக்கேன். ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.